ஹிராஷ் இப்னு உமையத்தல் குசாயி. ஹிராஷ் கைக்கு ஒரு ஜேர் போட்டுங்க. குசாயி கிளையை சார்ந்த உமையாவுடைய மகன் ஹிராஷி என்பவரை ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கிருந்து தூது அனுப்புறாங்க. யாருக்கு? இலா மக்கத்த, மக்காவின் பக்கம் அனுப்பி வைக்கிறாங்க. வஹமலஹு அலா ஜமலின் லஹு யுகாலு லஹு ஸஅலப். ஸஅலப் என்று பேர் சொல்லப்படக்கூடிய ஒரு ஒட்டகத்தில் அவரை உட்கார வச்சு யார் அனுப்புறாங்க? ஹிராஷ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்புறாங்க. யார்கிட்ட? மக்கா காபிர் குறைஷிகள்கிட்ட அனுப்புறாங்க. பலம்மா தஹல மக்கத்தை, இவர் ஹிராஷி எங்க போறாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு பிரகாரம் குறைஷிகளை சந்திப்பதற்காக போறார். பலம்மா தஹல மக்கத்தை, மக்காவை அவர் போய் நுழைந்த பொழுது மக்காவுடைய இடத்துல ஆகரத் பிஹி குரைஷுன், நல்லா கவனிக்கணும். ஆகரத் அறுத்து விட்டார்கள். அகருஹா அப்படின்னு ஒரு குர்ஆன்ல வரும். அகருஹா ஃபதம்தம அலைஹிம் என்று ஆயத்து வருதுல்ல. அகர் என்னங்க? ஒட்டகத்தை சாலி அலைஹிஸ்ஸலாம் ஒட்டகத்தை என்ன செஞ்சுட்டாங்க? இந்த இடத்துல அகரத்துக்கு என்ன அர்த்தம்? நஹருஹா. ஒட்டகத்துக்கு அறுக்கிறதுக்கு தனியாக சொல்லுவாங்க. தபுஹு வேற, நஹர் வேற அப்படின்னு தெரியுமில்ல. நஹர் யாருக்கு? ஒட்டகத்துக்கு. தபு ஆடு கோழிக்கு. சரி பாருங்க, அதனால தான் அகரன் போட்டுறாரு. அகரத் பிஹி சொல்லுங்க, அந்த ஒட்டகத்தை அவர்கள் அறுத்து விட்டார்கள். குறைசுன், ஒட்டகத்தை காலி பண்ணிட்டாங்க. யாரு? இந்த ஹிராஷனுடைய தூதுவராக வந்தவருடைய ஒட்டகத்தை காலி பண்ணிட்டு அதோடு விடல அவங்க. சொல்லுங்க,
قتل خراش.
எங்க இருக்குது
وأرادوا قتله
குறைஷ்? அராது கத்ல ஹிராஷின். அது மட்டும் இல்லை, மேலும் யாரையும் காலி பண்றதுக்கு முடிவு செய்கிறாங்க.
فراش.
போன தூதுவரையும் கொலை செய்வதற்கு அவர்கள் நாடினார்கள். மனஅத்துஹும் அஹாபீஷ். அஹாபீஷ்னா ஹபஷிகள், அவங்களோட ஒரு குரூப், அவங்களே ஒரு குரூப். ஹபஷிகளில் ஒரு கூட்டத்துக்கு பேர் அஹாபீஷ், ஒரு கபீலா. அவர்கள் என்ன செய்ய, இல்லைப்பா தூதுவரை கொலை செய்யறது முறையில்லை, ஒட்டகத்தை காலி பண்ணிட்டீங்க விடுங்க, இதோட யாரை கொலை செய்யக்கூடாது?
தூதர்.
வந்த தூதுவர், முகமது கிட்டே வந்திருக்கிற தூதுவரை என்ன செய்யக்கூடாது? கொலை செய்யக்கூடாது. மனஅத்துஹும் அல் அஹாபீஷு ஹத்தா அத்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதோட எங்க திரும்பி வந்துட்டாரு ஹிராஷ்? எங்க வந்துட்டாருங்க? போனவர்களுக்கு ஒட்டகம் போயிடுச்சு, ஒட்டகத்தை அறுத்துட்டாங்க. யாரை மட்டும் இவரையும் கொலை செய்ய பார்த்தாங்க. அங்க இருந்த அஹாபீஷுகள் தடுத்ததுனால விட்டுட்டாங்க. திரும்ப எங்க வர்றாரு ஹிராஷு? வாங்க. ஹத்தா அத்தா, ஹத்தாவுடைய ஃபாயில் ஹிராஷ் தான் பாய். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்துட்டார். யார் ரசூலுல்லாஹ், இப்படி போன நிகழ்ச்சியெல்லாம் சொன்னார். என்னுடைய ஒட்டகத்தை மட்டும் அறுத்துட்டாங்க, என்னையும் கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணாங்க, அப்போ அங்கேருந்து சிலர்கள் தடுத்ததுனால நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி யார் நான் வந்துட்டேன்னு யார் சொல்கிறா? ஹிராஷ் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல முறையிடுறார். விஷயத்தை, நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதுக்கு பிறகு ஃபதஆ உமர, இந்த ஹிராஷ் அனுப்பி தான் இவர் ஆளை காலி பண்ணுற முடிவு செஞ்சாங்க. இவர் திரும்ப வந்துட்டார். இப்போ உருப்படியான ஒரு ஆள் அனுப்புறதுனா யார் அனுப்புனா தான் இந்த வேலைக்கு லாய்க்கு? உமர் அலி தான் லாய்க்குன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க. ஃபதஆ உமர லியபஅஸஹு இலா மக்கா, மக்காவின் பக்கம் அனுப்புறதுக்காக உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூப்பிட்டாங்க. இது வந்திருக்கு ஏற்கனவே. ஃபகால யா உமரே, நீங்கள் இந்த மாதிரி போங்க, தூதுவராக போங்க, போய் இந்த குறைஷிகள்கிட்ட சொல்லுங்க, முகமதும் முகமதுனுடைய தோழர்களும் எதுக்காக வரல, யுத்தம் செய்யறதுக்காக வரல இப்படி அதுக்கு அதையெல்லாம் சொல்ல சொல்கிறாங்க. வெறும் இது உம்ரா செய்யறதுக்கு தான் வந்திருக்கிறோம் என்று போய் சொல்லிட்டு வாங்கன்னு யாரும் சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்துச்சு. உமர் அலி சொல்லி நீங்கள் போயிட்டு வாங்கங்கிறாங்க. கவனிக்க பாய், யார் சொல்லலாம். ஃபகால, இப்படி சொன்ன உடனே ஏற்கனவே வந்திருக்கு. இப்போ உமர் அலி சொன்னாங்க, யார சொல்லலாம், இன்னி அகாஃபு குரைஷன் அலா நப்சி, என் மீது குறைஷிகளை பற்றி நான் பயப்படுகிறேன். எனக்கும் குறைஷிகளுக்கும் ஆகாது. மக்காவில் இருக்கும் பொழுது நான் என்னென்ன செஞ்சேங்கிறது அவங்களுக்கு தெரியும். எவ்வளோ கடுமையாக கொடூரமாக அவங்கள்ட்ட எதிரித்தனமாக நடந்துக்கிட்டேங்கிறது யாருக்கு தெரியும்? இப்போ அவங்கள்ட்ட என்ன அனுப்புறீங்களே, என்ன சும்மா விடுவாங்களா? பாருங்க என்ன சொல்கிறாரு உமர் ரலியல்லாஹு, என்ன சொல்கிறாங்க? இன்னி அகாஃபு குரைஷன் அலா நப்சி வலைஸ பிஹா மின் பனி, அது வந்திருக்கு ஏற்கனவே, மின் பனி அதியின் அஹதுன், என்னுடைய குடும்பத்தை சார்ந்த பனி அதிங்கிறது உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், பனு அதி குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த மக்காவில் இப்போ வந்து என் குடும்பத்தை சார்ந்த யாரும் இல்லை அங்கே. அப்படி இருந்தால் கூட எனக்கு உதவி செய்யறதுக்கு வருவாங்க, யாருமே இல்லை. என்ன சொல்கிறாங்க? வலைச பிஹா, சொல்லுங்க பாய், இந்த மக்காவிலே இல்லை, மின் பனி அதியின், பனி அதி குடும்பத்தார்களிலிருந்து இல்லை, அஹதுன் யாரும் இல்லை. எப்படிப்பட்ட யாரு? எம்னஉனி, என்னை தடுப்பார்களே, குறைஷிகளால் எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் என்னை தடுக்கிறதுக்கு யார் வேணும்? யாராச்சும் என் குடும்பத்தை சார்ந்த யாராச்சும் இருப்பாங்களான்னா யாருமே இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் என்ன அனுப்பி விட்றீங்களே?